Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
இன்று பிறந்த நாள் காணும் நமது கெடா மாநில ம.இ.காவின் மாநில தலைவர் நண்பர் எஸ்.கே சுரேஷ் அவர்களுக்கு நமது சார்பாகவும் வடமலேசிய தமிழ் பத்திரிகை நிருபத்தின் சங்கத்தின் சார்பாகவும் இந்த வேளையிலே அவருக்கு நம்முடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
அவர் என்றும் நலமுடன் வளமுடன் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்று இந்த வேளையிலே வாழ்த்துவது மட்டுமல்லாமல் சமுதாய சேவையிலும் அவர் தொடர்ந்து ஈடுபட வேண்டும் என்று கேட்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
லா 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 லா. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும்.
சுங்கை பொட்டானியில் நடைபெறும் நிகழ்வுகள் வரும் இருபத்தாறாம் தேதி ஏழாவது மாதம் இருபத்தஞ்சி லட்சப்பிரபு கைவனத்தில் சிவாஜி கலையிரவு. தொடர்ச்சியாக மலேசிய இந்து சங்கம் வீடும் பேரவையின் அருமையான ஒரு நிகழ்ச்சி சுங்கை தெம்பவாங் தமிழ் பள்ளியில் ஏழாம் தேதி பதினோராம் தேதி ஏழாம் மாதம். இந்த விளம்பரங்களை கொண்டு வரும் நிறுவனங்கள் முத்தையாஸ் கேஷ் அண்ட் கேரி சுங்கை பொட்டானியில் மட்டுமல்லாமல் உலக புகழ்பெற்ற ஒரு நிறுவனம். தொடர்ந்தாக சுங்கை பொட்டானி தமன் டேசா அங்கனில் ஜில்லா கிச்சன் உணவகம் திறப்பு விழா கண்டு தற்போது பரபரப்பான விற்பனையில் இருந்து வருகிறது. தொடர்ந்து ஷேம் ஜுவல்லர்ஸ் கூலிம் புகெட் மசஜாம் சுங்கை பொட்டானியில் இயங்குகிறது. கேரளா டீ ஹவுஸுக்கு ஒரு முறை வந்து பாருங்கள். ஜான் சக்ராட் சுங்கை பொட்டானியில் அமைந்துள்ளது.
டிஎன்பி மேகா அவரை நாடினால் டிஎன்பி பிரச்சனைக்கு தீர்வு காணலாம். முத்தையாஸ் கேஷ் அண்ட் கேரி எண்பது ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த இந்த மாபெரும் வர்த்தக தளத்தை நாடுங்கள். உங்களுக்கு வேண்டிய அனைத்து பொருட்களும் ஒரே ஒன் ஸ்டாப் சென்டரில் கிடைக்கும் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். பாதுகாவலர் வேலை வேண்டுமா? டெல்டா ஃபாஸ் பிராய் வட்டாரம், கூலிம் மற்றும் பினாங்கில் இப்பொழுது இந்த கிளை நிறுவனம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. தொடர்பு கொள்ளுங்கள். டெல்டா ஃபாஸ். நவா கிளீனிங் சர்வீஸ் சுற்றுச்சூழல் மற்றும் உங்கள் பா உங்கள் சுற்றுப்புறத்தை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டுமா? இண்டா வாட்டர் என்று அழைக்கப்படும் நவா கிளீனிங் சர்வீஸை நாடுங்கள். சாம் ஜுவல்லர்ஸ் மீண்டும் உங்களை அன்புடன் அழைக்கின்றது. வாருங்கள், வாருங்கள், வாருங்கள். தொடர்ச்சியாக லோட்டஸ் நர்சிங் கேர் சர்வீஸ் சென்டரில் இவர்களை நாடினால் உங்களுக்கு அதையடுத்து ரிப்போர்ட்டர்ஸ் டிவியின் விளம்பரங்கள், செய்திகள் போட வேண்டுமா? என்னை நாடுங்கள், தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தின் விளம்பரங்கள் மட்டுமல்லாமல் செய்திகளை நான் தொகுத்து வழங்குவேன். நன்றி, வணக்கம்.